இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். மயிலாடுதுறையில் இருக்கோம். முற்றோதலுக்காக வந்திருக்கோம். நேற்றுலேருந்து ஒரே பரபரப்பு, ஐயோ நம்ம முற்றோதலுக்கு போகிறோம் முற்றோதலுக்கு போகிறோம் அப்படியே. அது இல்லாமல் நம்ம கலைக்கழகத்தில் வந்து அருள்மொழி மேடம் அனுப்புகிற விஷயம்லாம் அப்படியே கைலாசநாதரே பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாருன்னா எனக்கெல்லாம் காலையில இருந்து அப்படியே அந்த முன்னாடி உட்காந்து ஃபர்ஸ்ட் நாள் உட்காந்துருப்ப உட்காந்துட்டு இருப்பாரு இது சிவன் ஐயோ பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பாரு அப்படி ஒரு ஆசை, அந்த உணர்ச்சி அப்படியே மெய்சி இருக்கிற மாதிரி அந்த வார்த்தைகள் எல்லாமே இருக்கிறப்ப நம்மளும் உடல் பொருள் ஆவி எல்லாமே அப்படியே இறைவனோட கலந்து நீங்க முழுவதும் ஆன்மீக நண்பர்கள் எல்லாம் அப்படியே இறை வழிபாட்டுல லயித்து இருக்கிறோங்கிறப்ப இந்த செவிக்கு உணவில்லாத பொழுதுதான் வயிற்றுக்கு ஈயப்படும் சொல்லுவாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில இருந்து உண்மையாலுமே பசியே தெரியல. அவங்களே கூப்பிட்டு சாப்பிட வச்சதுனால சரி சாப்பிடலாம்னு சாப்பிட்டேன், சாப்பிடலன்னு சொல்ல சரி சாப்பிடலாம்னு சாப்பிடல, ஐயோ பசி பசி அப்படின்ற அந்த உணர்வே இல்லாம மிக அழகா இருந்தோம். இந்த தமிழ் கலைக்கழகத்தினுடைய ஐயா தலைவர் திரு பரசுந்தர் ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி சொல்லணும். இது மாதிரி ஒரு அழகான ஒரு கலைக்கழகத்தை ஆரம்பிச்சு தமிழுக்கான வளர்ச்சி, ஆன்மீகத்துக்கான தேடல், அதுல இறையன்பர்கள் எல்லாம் சேர்த்து இறை இறை இறைவனை தொழுவ பாடுறதுக்கு இது மாதிரி ஊருக்கெல்லாம் கூட்டிட்டு வந்து இந்த முற்றோதல் பணி சிறக்க செய்யறது மிகவே அது ஒரு பயங்கரமான அவங்க பரம்பரைக்கே அது ஒரு பலன் பயக்கும். இப்போ இறைவனுக்கு செய்வதை விட இறைவன் அடியார்களுக்கு செய்தால் இறைவனை சென்றடையலாம்னு சொல்லுவாங்க. இறைவனை போய் நீ மாலை பூஜை புனஸ்காரம் பண்றதை விட சிவனை பொறுத்தவரையிலும் சிவன் அடியாரை கவனித்தால் நீ இறைவனுடைய காலடியில் சீக்கிரம் இறைவனுடைய பக்கத்துல நீ போவ, அவர் மனதுக்குள்ள போவ அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி இவர் செய்யறது சிவனடியார்களுக்கான ஒரு தொண்டு. சிவனடியார்களை கௌரவப்படுத்தி அவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்து செய்யறதெல்லாம் மிகவும் பாராட்டத்தக்க விஷயமா இருக்குது. இந்த கூட்டு தமிழ் கலையத்தினுடைய இதுல வந்து நிறைய நடக்குது. அதுல கூட்டு வழிபாட்டு குழுன்னு ஒண்ணு நடந்துட்டு இருக்குது. மூன்று வருட காலமாக மிக அருமையா அப்படியே போய்கிட்டே இருக்குது. இரவு எட்டு மணி ஆகுது. அப்படியே மணி அடிச்சா உடனே பரபர பரன்னு எடுத்துருவோம். அதுலயும் பாருங்களேன், நான் தான் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன் எட்டு மணிக்கு. அந்த பதிவு போட்டு நான் முடிக்கிறதுக்குள்ள ஒருத்தர் வாய்ஸ் மெசேஜ் ஆரம்பிச்சிருவாங்க, எப்படா எப்படா பதிவு வரும், ஒரு அஞ்சு நிமிஷம் லேட் ஆயிட்டா ஏன் பதிவு வரல அப்படின்னு அந்த வினாக்கள்லாம் வரும்போது ஐயோ நம்ம லேட் பண்ணிட்டோமே அப்படின்ற உணர்வு எனக்கு இருக்கும். இறையன்பர்கள்லாம் காத்துக்கிட்டு இருந்தாங்க, நம்ம லேட்டா பதிவு போட்டோமோ, ஏதோ ஒரு முடியாத சூழ்நிலை காரணம், இல்லைன்னா யாருக்காவது உடல்நிலை சரியில்லை, இந்த மாதிரி ஒரு காரணத்துல குடும்பத்தை கவனிக்கல இல்லையா நம்ம கொஞ்சம். அப்ப கவனிக்கிறப்ப இது கொஞ்சம் லேட் ஆயிட்டா எல்லாரும் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப எல்லாரும் அதுக்காக பார்த்துட்டு இருக்காங்க. அழகா அந்த கூட்டு வழிபாட்டுக்குழு போயிட்டு இருக்குது. இன்னைக்கான முற்றோதல் மயிலாடுதுறையில நம்ம பதினெண் திருமுறைகள்ல நம்ம பத்தாம் திருமுறை திருமூலர் இயற்றியதை பார்த்தோம் இல்லையா, திருமந்திரம். இது அழகா இன்னைக்கு காலையில இருந்து இன்னைக்கு அஞ்சு குழுக்கள் செஞ்சாங்க. ஒவ்வொரு குழுவா பிரிச்சுட்டு வந்தாங்க. ரெண்டு குழு முடிஞ்சிருச்சு, மூணாவது குழுவா நாங்க செஞ்சோம். இடைவேளைக்கு பிறகு மதியத்துக்கு அப்புறம் மறுபடியும் எங்களுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கின்ற ஆர்வத்துல நாங்க இருந்துகிட்டு இருக்கோம். இந்த முற்றோதல் பணி மிக அழகா சிறப்பா போயிட்டு இருக்குது.
மேலும் இது போல முற்றோதல்களுக்கும் ஆன்மீக சொற்பொழிகளுக்கும் ஆன்மீக சம்பந்தப்பட்டமான எல்லா இடங்களுக்கும் வந்து என்னுடைய பணியை இறைவனுக்கு செய்யணுன்ற ஆர்வத்தோட நான் சொல்கிறேன். அருள்மொழி மேடம், வர பரசுந்தர் சார், மற்ற அனைவருக்கும், இந்த குழுவில் இருக்கிற அனைவருக்கும், இந்த இதில் வந்து வழிபாட்டில் கலந்துக்கிட்ட எல்லாரும் அவங்களோட குடும்பங்களும் இதை கேட்டவங்களும் வழிபாட்டிலையும் கலந்துக்கலப்பா, நான் முற்றோதலே செய்யலப்பா, நான் செவி வழியாக தான் கேட்டேன் அப்படின்னு செவி வழியாக கேட்டவங்களும் அதை சொல்லி அதை முகர்ந்து ருசித்து அனுபவித்து அப்படியே இருந்தவங்களும், இந்த நம்ம இதை எடுக்கிறோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம எப்படியோ அனுப்புவோம் வாட்ஸ்அப்பில். அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற எல்லா குடும்பங்களுக்கும் இறைவனுடைய அத்தனை அருளும் பரிபூரணமாக போய் அவங்க குடும்பங்கள் எல்லாம் நல்லா வாழணும், நீண்டு வாழணும், இறைவன் கிருபையால் அவங்கெல்லாம் சௌக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பு நல்கியதுக்கு நன்றி சொல்கிறேன். நான் யாருன்னா, நான் மணிமேகலை, தருமபுரியிலேருந்து வந்திருக்கேன். நன்றி, நன்றி, நன்றி.